வணக்கம் நண்பர்களே. அரசியல் கட்சி தலைவர்களின் பரபரப்பான பிரச்சாரங்களுக்கிடையே தமிழகத்தில் கடந்த ஆறாம் தேதி சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ளது. மே இரண்டாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்ற வாதம் மக்களிடையே எழுந்துள்ளதை பார்க்க முடிகிறது. அன்றாட நிகழ்வுகள் அதிகமாக பேசப்படும் டீ கடைகளில் யார் முதல்வராக வருவார்கள் என்ற விவாதமே அதிகமாக உள்ளதை கண்கூடாக காண முடிகிறது. இதனிடையே பல்வேறு ஊடகங்களும் வாரப்பத்திரிகைகளும் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்ற வகையில் தங்களது கருத்து கணிப்புகளை வெளியிட்டுள்ளனர். கருத்து கணிப்புகளையும் தாண்டி தொடர்ந்து மூன்றாவது முறையாக அதிமுக ஆட்சியை பிடிக்கும் என்கிறார் முதல்வர் எடப்பாடி கே பழனிச்சாமி. எதிர்க்கட்சித் தலைவரான மு.க.ஸ்டாலின் இம்முறை திமுக ஆட்சி அமைக்கும் என்பதில் மிகவும் உறுதியாக உள்ளார். தமிழகத்தில் யார் முந்துகிறார்கள் என்ற ஊடகங்களின் கருத்துக்களை தொடர்ந்து பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.